தமிழ்நாட்டுல நேற்று ஒரே நாள்ல மட்டுமே நாலு கொலை நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியிருக்காரு. தமிழ்நாட்டுடைய அன்றாட நிகழ்வாவே கொலை சம்பவம் நடந்துட்டு வரதாகவும் எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கக்கூடிய விமர்சனத்துக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல நேற்று ஈரோடு மாவட்டத்துல சேலத்தை சேர்ந்த பிரபல ரவுடியான ஜான் வந்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் வந்துட்டு அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கு. இந்த சம்பவம் தொடர்பா போலீசார் வந்து தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து துப்பாக்கி சூட்டு நடத்தி நாலு பேரை கைது செஞ்சிருக்காங்க. அதே போல நெல்லை ஓய்வு பெற்ற சப் இன்ஸ்பெக்டர் ஜாகிர் ஹுசைன் கொலையிலையுமே தேடப்பட்ட கிருஷ்ணமூர்த்தி சுடப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்காரு. இதனால தமிழ்நாட்டுடைய சட்டம் ஒழுங்கு தொடர்பான கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. இந்த நிலையில சட்டசபையில எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது தமிழ்நாட்டுல நேற்று ஒரே நாள்ல மட்டுமே நாலு கொலை நடைபெற்றிருக்கு. தமிழ்நாட்டுடைய அன்றாட நிகழ்வாவே கொலை சம்பவம் நடந்துட்டு வருது. இதனால சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிருக்குது அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. இதுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பதில் அளிச்சிருக்காரு. அதுல தமிழ்நாட்டுல நேற்று நாலு கொலை நடைபெற்றிருக்கிறதா எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. கோவை சம்பவத்துடைய முதற்கட்டமா தற்கொலை அப்படின்னு விசாரணையில தெரிய வந்திருக்கு. மதுரை காவல் கொலை சம்பவம் குறித்து விசாரிக்கப்பட்டுட்டு இருக்கு. சிவகங்கையில குடும்ப தகராறு காரணமா கொலை நடைபெற்று இருக்கு. ஈரோடு சம்பவத்துல சரித்திர பதிவேர் குற்றவாளி வந்து நேற்று கொலை செய்யப்பட்டிருக்காரு. இது குறித்து தகவல் அறிஞ்ச காவலர்கள் வந்து உடனடியாவே குற்றவாளிகளை கைது செஞ்சிருக்காங்க. தொடர்ந்து காவல்துறையினர் விசாரணை நடத்திட்டும் வந்துட்டு இருக்காங்க. மாநிலத்துல காவல்துறை சுதந்திரமா செயல்பட்டு குற்றவாளி யாரா இருந்தாலுமே எந்த கட்சியை சேர்ந்தவங்களா இருந்தாலுமே கூட நடவடிக்கை எடுக்கப்பட்டுட்டு வருது. இதுல எந்த பாரபட்சமும் காட்டுறது கிடையாது. குற்ற செயல்கள்ல ஈடுபடக்கூடிய குற்றவாளிகள் கூலிப்படைகளை கண்காணிச்சு கைது செய்யப்படுறாங்க. அவங்க மேல தேவையான நேரத்துல குண்டர் சட்டமும் பாஞ்சிட்டு தான் இருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டு மட்டுமே நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு சமூக விரோதிகள் அடையாளம் காணப்பட்டு குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. தமிழ்நாட்டு காவல்துறையோட நடவடிக்கை காரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூத்தி எண்பது கொலை கொள்ளை சம்பவம் நடந்த நிலையில அது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குறைக்கப்பட்டிருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முப்பத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு குற்ற சம்பவங்கள் மட்டுமே நடந்திருக்கு. ஒரே ஆண்டுல பதினேழாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு குற்றங்கள் வந்து குறைக்கப்பட்டிருக்கு. சில கொலை குற்றங்கள் நடைபெறக்கூடிய காட்சிகள் சமூக ஊடகங்கள்ல வெளியாகிற போது அதிக குற்றங்கள் நடக்கிறது போல திட்டமிட்டு பரவப்பட்டிருக்கு. உண்மையிலேயே எண்ணிக்கையோட அடிப்படையில ஆறு சதவீத கொலைகள் வந்து குறைந்திருக்கு. பழிக்கு பழி வாங்கக்கூடிய கொலைகளுமே குறைந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டு நூத்தி எண்பத்தி ஒன்னு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு சரித்திர பதிவேடு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான காலகட்டத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய கொலைகளை ஆண்டு வாரியா ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாவது ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு கொலைகளும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கொலைகளும் நடந்திருக்கு. கடந்த பன்னிரெண்டு ஆண்டுகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது ஆண்டுல தான் மிக குறைவாக ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பது கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இதற்கு இடையிலேயே எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் அதிமுக உறுப்பினர்கள் வந்து சட்டப்பேரவையிலிருந்து வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. அப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தைரியம் இருந்தா நான் சொல்றதை கேட்டுட்டு அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்யுங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இருந்தாலுமே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பேசிக்கொண்டிருக்கும் போதே அதிமுக உறுப்பினர்கள் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க. இது போன்ற செய்திகளை தினம்தோறும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம Trending Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.